Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான I left my A rank party season 1 episode 16 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கே வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் சில விஷயங்களை நம்மளாவே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season 1 episode 16. Rhinus, உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா? நீ யோக் ஃபெல்டியாவை தேடிட்டு இருக்கல, அவனை கண்டுபிடிக்கிற மாதிரி என்கிட்ட ஒரு காம்பஸ் இருக்கு. ரஷரோல நம்ம தேடக்கூடிய பர்சனோட லொக்கேஷனையும் அது காமிக்கும் அப்படின்னு பிராண்ட் சொல்லவும், உண்மையிலேயே அது இருக்கான்னு கேட்டா அதை என்கிட்ட இல்லை, பட் ஆனா பிரின்ஸ் மாசட்டோமா கிட்ட தான் அந்த காம்பஸ் இருக்கு. வேணா அவர்கிட்ட பேசி அந்த காம்பஸை வாங்கிக்கோ, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் கிளம்புறேன் பிராண்ட் போகவோ வெயிட் பண்ணுங்க, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு ரெயின் சொல்றா. ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு சொல்லிட்டு வரேன்னு சொன்னா அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, இப்பவே வரதா இருந்தா வா அப்படின்னு பிராண்ட் கூப்பிடுறான். உன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி கவலைப்படாத, கேரேஜ்ல லெட்டர் இருக்கு, லெட்டர் எழுதி அவங்களுக்கு அனுப்பிடு அப்படின்னு பிராண்ட் சொல்லிட்டு எப்படியும் யோக் ஃபல்டியோ வரப்போறது இல்லை, அவன் டெட் பாடியை கண்டுபிடிச்சா இப்போ நான் அவனுக்கு ப்ராப்பர் பரியல் பண்றேன், பட் அது நடக்குமான்னு தான் தெரில அப்படின்னு சொல்லி பிராண்ட் வெள்ளத்தனமா சிரிக்கிறான். அந்த டஞ்சனே டோட்டலி டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. வெளியே வரதுக்கு நம்ம ஹீரோக்கு வழி தெரியல. ரொம்ப நேரமா நம்ம ஹீரோ நடந்துட்டு இருக்கான். யோக் எங்க இருக்க அப்படின்னு சொல்லி ரெயினோட வாய்ஸ் அவனுக்கு கேட்குது. ஒரு லைட்டும் வருது. அந்த இடத்த நோக்கி நம்ம ஹீரோ இப்போ ஓட ஆரம்பிக்கிறான். ரோனும் நம்ம ஹீரோ கூடவே தான் இருக்கா. ரோன் என்னை டைட்டா பிடிச்சிக்கோன்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு ரோன் கூட சேர்ந்து அந்த லைட்டுக்குள்ள குதிச்சா ஒரு தண்ணிக்குள்ள போயிருந்தாங்க. டக்கு நம்ம ஹீரோ தண்ணிக்குள்ள இருந்து ரோனை கூட்டிட்டு வெளியே வரான். தண்ணிக்குள்ள வருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு இப்போ துணியை காய போடுறாங்க. இது எந்த இடம்னு உனக்கு தெரியுமான்னு ரோன் கேட்கவும் நல்லாவே எனக்கு தெரியும், இந்த இடம் லேக் ரைன், நம்ம ரொம்பவே பக்கத்துல தான் இருக்கோம், சீக்கிரமா நம்ம பார்ட்டி மெம்பர்ஸை மீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். மரினா மத்த எல்லாத்தையும் அப்போ நான் கூடிய சீக்கிரம் மீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ரோனும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கா. நம்ம ஹீரோவா அவன் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு இப்போ நடந்து போறான். அந்த ரிசப்ஷனிஸ்ட்டும் இவங்களை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றா. மரினாவும் சில்கோ ரொம்பவே ஃபாஸ்டா ஓடி வந்து பாக்குறாங்க. ரெண்டு பேரும் நம்ம ஹீரோவை அழுதுகிட்டே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நேரம் பார்க்காததுக்கே இவ்வளோ பயப்படுறீங்க நம்ம ஹீரோ கிட்ட. 2 வாரம் ஆச்சு, 2 வாரமா உன்னை காணும், நீ வரமாட்டியோன்னு பயந்துட்டோன்னு சொல்லவும், என்னது 2 வாரமா? அந்த டஞ்சனுக்குள்ள நாங்க மிஞ்சி போனா ஒரு அரை நாள் இருந்திருப்போம் அவ்வளவுதான். இங்க என்னதான் நடக்குதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் மேபி டைம் அந்த இடத்துல டிஃப்ரெண்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் வெளியே 2 வாரமா இருந்தது, உள்ளுக்குள்ள எங்களுக்கு ஹாஃப் டேவா இருந்திருக்கு, என்ன மன்னிச்சிருங்க நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் ஃபீனா இவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான். ரெயினும் நனைவோ எங்க நம்ம ஹீரோ கிட்ட நீ டயர்டா இருப்ப ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுன்னு சொல்லவும் என்கிட்ட என்ன மறைக்கிறீங்க நம்ம ஹீரோ சில்க் கிட்ட கேட்கறான். சில்க்கும் ஒரு லெட்டர் காமிக்கிறா. கண்டிப்பா இது ரெயினோட ஹேண்ட் ரைட்டிங் தான் நம்ம ஹீரோ பாக்குறான். பிரான் அப்படிங்கிறவன் தான் அந்த லெட்டரை வந்து கொடுத்தான். ரெயின் அவன் தான் கூட்டிட்டு போயிருக்கான். மாசட்டோமா மேன்ஷன்ல தான் ரெயின் இருக்கான்னு சொல்லவும் சரி இதுக்கு மேல நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க டயர்டா இருப்பீங்க ஃபர்ஸ்ட் வேணா ரெஸ்ட் எடுங்களேன்னு சில்க் சொல்லவும் ரெயினும் வந்து அப்புறம் மொத்தமா எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ நனை வந்து ஆல்ரெடி அவ இருக்கிற ஏரியாவை ஸ்கவுட் பண்றதுக்கு தான் போயிருக்கா. இப்போ நம்ம ஹீரோ நனையை போயிட்டு மீட் பண்றான். 2 வாரம் கழிச்சு உங்களை மீட் பண்றேன், பட் நனைக்கு நீங்க ஒதுக்குற டயத்துல நான் உங்க கூட ஹாப்பியா இருப்பேன். அசல்ல 4 செக்யூரிட்டிஸ் இருக்காங்கன்னு சொல்லவும் ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு போனா நீங்க யோக் ஃபெல்டியோ தானே, நீங்க மட்டும் உள்ள வர பெர்மிஷன் இருக்கு அப்படின்னு சோல்ஜர் சொல்றாங்க. சரி நம்ம ஹீரோவும் உள்ள போறான். சால்மட்டரியன் லாங்குவேஜ்ல நம்ம ஹீரோ போய் அந்த பிரின்ஸ் கிட்ட பேசுவோம். நீ நார்மல் லாங்குவேஜ்லேயே பேசு, எதுக்குங்க வந்திருக்கேன்னு கேட்டா ரெயினை கூட்டிட்டு போக நம்ம ஹீரோ சொல்லுவோம். என் முன்னாடியே மரியாதை இல்லாம ஆணவமா பேசுறியா அப்படின்னு அந்த பிரின்ஸ் கேட்கவும் பட் நீங்க தான் ரெயினை கடத்தி நம்ம ஹீரோ சொல்ல வரதுக்குள்ள அவளாதான் என்கிட்ட வந்தா அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். பார்த்தா ரெயின் இப்ப அந்த இடத்துக்கு வரா. ரெயின் நம்ம ஹீரோ போயிட்டு கட்டி பிடிக்கிறா.
ஒரு வழியா நீ பெட்ல ஜெயிச்சிட்ட ரெய்னஸ், உன்னை எனக்கு சொந்தமாக்கிக்கிட முடியாததை நினைச்ச வருத்தமா இருக்குன்னு அந்த பிரின்ஸ் சொல்றான். என்ன சேலஞ்சு நம்ம ஹீரோ கேட்டா, நீ ஒருவேளை உயிரோட வரலன்னா ரெயின் எனக்கு சொந்தம்னு சொன்ன, பட் நீ உயிரோட வந்துட்ட, ரெயின் கன்னிங்கா பெட்ல ஜெயிச்சிட்டா அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்றான். நீ அவளோட அஃபிஷியல் ஹஸ்பண்ட், ஸோ நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் அவளை எடுத்துக்கிட முடியாது அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்லவும், அந்த சால்மட்டரியன் ரோல் எனக்கு நல்லாவே தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான். நீ எப்படி உயிரோட வந்த அப்படின்னு சொல்லி பிராண்ட் பார்க்கவோ, பிராண்ட் நீ என்னை ஏமாத்திட்ட, இன்னொருக்கு சொந்தமான மனைவியை என் கிட்ட வைக்க பார்த்திருக்க, ரெய்னஸ் வார்த்தையை நம்பாம நானே செக் பண்ணி பார்த்தேன், அவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லவும், நான் இப்போ யோக்குக்கு சொந்தம் அப்படின்னு ரெயின் சொல்றா. ஏராங்க அட்வென்ச்சரர், அது போக அவன் கிட்ட ஹீரோ டைட்டிலும் இருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஸையே நீ ஏமாத்த பாத்திருக்க, உனக்கு சொந்தமில்லாத ஒரு ப்ராப்பர்ட்டியை இல்லீகலா ஏன்ட்ட விற்க பாத்திருக்க, அவனை பிடிச்ச ஜெயில டார்ச்சர் பண்ணி அப்புறம் கொன்றுங்க அப்படின்னு அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்லவோ சோல்ஜர்ஸும் வந்து அவனை தூக்கிட்டு போறாங்க. நான் ராயல்ட்டிங்கிறதுனால உங்க முன்னாடி தலை குனிய முடியாது, பட் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் நம்ம ஹீரோ கிட்ட சாரி கேட்கறான். என்ன என்கிட்ட சேஃப்டியா தந்துட்டீங்க, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க வேணா அவர்கிட்ட கேட்டு பாருங்க, ஹெல்ப் பண்ணுவாருன்னு ரெயின் சொல்றான். அடுத்த சால்மட்டரியன் கிங்கா யார் ஆகுறதுங்கிற அந்த சக்சஷன் போட்டியில ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி தான் அடுத்த கிங்கை செலக்ட் பண்ணுவாங்க. கண்ட்ரியில வேற டஞ்சனே கிடையாதுன்னு தானே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, பட் உண்மை அது கிடையாது. இந்த சால்மட்டரியால ஒரு டஞ்சன் இருக்கு, என் ஆன்சிஸ்டர்ஸ் அதை மறைச்சிட்டாங்க, ராயல்ட்டிக்கு மட்டும் தான் தெரியும்னு சொல்லுவோம். அவ்வளோ பெரிய சீக்கிரட்டையே ஏன்ட்டு சொல்றீங்க நம்ம ஹீரோ கேட்டா, அந்த டஞ்சனை நான் காங்கர் பண்ணலான்னு இருக்கேன், அது வழியா என் ஸ்கில்ஸை ப்ரூவ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்லவோ, ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் அட்வென்ச்சரர் தேவை, அதுக்காக தான் நீங்க ரெயினை செலக்ட் பண்ணிருக்கீங்களா நம்ம ஹீரோ கேட்க. அது மட்டும் கிடையாது, என் ராயல் பிளட்டுக்கு சம்பந்தமான ஸ்கெப்டர் ஒன்று அந்த இடத்துல இருக்கு. ராயல் சக்சஷன்ல அந்த ஸ்கெப்டர் என் கையில இருந்துச்சுன்னா அது என் ராயல் சக்சஷனுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ராயல் பிளட்டால மட்டும்தான் அந்த ஸ்கெப்டரை தூக்க முடியும். ஸோ அதுக்காக தான் ரெய்னஸ் நான் என் ஒய்ஃப் ஆக்கிக்கிட்ட ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் சொல்றான். அப்படி எதுக்கு எங்களை செலக்ட் பண்ணீங்கன்னு ரெயின் கேட்டா, ஏன்னா க்ளோவரோட புகழ் எல்லா பக்கமும் பரவி இருந்தது, உங்க பார்ட்டியில எல்லாரும் ஸ்ட்ராங்கான பொண்ணுங்க தானே அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் கேட்கறான். ஒருவேளை உங்களுக்கு நீங்க என்ன சொந்தமாக்கி இருந்தாலும் உங்க பேச்சை நான் கேட்பேன்னு என்ன நிச்சயம்னு கேட்டா, நீங்க அந்த யோக் பேச்சை கேட்க தானே செய்றீங்க அப்படின்னு அந்த பிரின்ஸ் கேட்கறான். அவங்க எல்லாம் வேற கண்ட்ரியை சேர்ந்தவங்க, நம்ம ரூல்ஸ் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, அது போக பொண்ணுங்களுக்குன்னு ஒரு தனி மனசு இருக்கு, மத்தவங்க பேச்சையும் அவங்க கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸோட ஒய்ஃப் explain பண்றான். நம்ம ஹீரோவா அந்த பிரின்ஸுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கிளம்பி வந்துருத்தாங்க. அதை மத்தவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நானே குயிக்கா முன்னாடி போறேன். தேவையில்லாம உன்னை ஒரி பண்ண வச்சுட்டேன், சாரி, அவங்க கிட்ட ஒரு காம்பஸ் இருந்ததுன்னு சொன்னாங்க, அதனால தான் இதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் ரெயின் சொல்றேன். காம்பஸ் நம்ம தேடுறவங்க லொகேஷனை காமிக்கும்னு சொன்னாங்க, நான் ட்ரை பண்ண ஏதோ ஒர்க் ஆகலன்னு ரெயின் சொல்லவும், ஆக்சுவலி உன்னோட வாய்ஸ் தான் எனக்கு வெளியே வர ஹெல்ப் பண்ணிருக்கு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ உயிரோட திரும்ப வருவேன்னு எனக்கு தெரியும், அதான் அந்த பிரின்ஸ் கிட்ட நான் தைரியமா பெட் பண்ணேன் அப்படின்னு ரெயின் சொல்றா. சரிவா நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு போறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியா அப்படின்னு சொல்லி அந்த கில் மாஸ்டர் நம்ம ஹீரோவை பிடிச்சி திட்டுறாங்க. ரெயின் அண்ட் ரோன் ரெண்டு பேருமே சேஃபா வந்ததுனால எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. டஞ்சனை காங்கர் பண்ணிட்டு உலகத்தை காப்பாத்திட்டே அப்படின்னு சொல்லி அந்த அகாடமி லீடரும் பாராட்டுறாரு. சரி அடுத்தது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், உங்க லீடர் ரொம்ப ஒர்க்காலிக்கா இருக்கா, இவனை கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஃபோர்ஸ் பண்ணியாச்சும் அவனை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. டஞ்சருக்குள்ள நடந்ததை டீட்டெயிலா அப்புறம் வந்து சொல்லி, இப்போதைக்கு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அந்த கில் மாஸ்டர் சொல்லிட்டு போறாங்க. இப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்ட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ரிசப்ஷன் லேடியோ சொல்றா. உங்க எல்லாரையும் ஒரி பண்ணதுக்கு சாரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றா. பரவாயில்ல இருக்கட்டும், நீ பெட்டுக்கு போக டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லவோ, இல்ல நானும் உங்க கூடவே இருக்கேன் அப்படின்னு வா சொல்றா. ரோன் சின்ன பொண்ணுங்கிறதுனால நானே அவளை கூட்டிட்டு போயிருந்தா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு எல்லாரும் ஹாட் ஸ்ப்ரிங் போலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க.
ரெயின் எங்ககிட்ட ஏதோ பேசாம நீயா முடிவெடுத்துட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு வெறும் லெட்டரை மட்டும் அனுப்பி வச்சலன்னு சில்க்கு டென்ஷன் ஆகுறா. எங்க மரினா நம்ம ஹீரோவை ரெஸ்ட் எடுக்க வைக்கிறேன்னு ஹாட் ஸ்ப்ரிங்ல கூடவே ஒட்டிக்கிட்டு வந்து உட்காந்துருக்கா. அதுக்கு நீ இவ்வளோ க்ளோஸ் ஆவா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். 2 வீக்ஸா இருக்கிற அட்டென்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நான் மொத்தமா காட்ட போறேன் அப்படின்னு சொல்லி மரினா சொல்றா. 2 வீக்ஸா நானும் ஒன்று ஒரி பண்ண வச்சிட்டேன், பதிலுக்கு நீ என்ன வேணா கேளுன்னு சொல்லவும் என்ன வேணாலும் கேட்கலாமா அப்படின்னு மரினா கேட்கறா. நம்ம ஹீரோ காதுலவா எதையோ சொல்றா, அதுவா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ரொம்ப வெக்கப்படுறான். நீ தானே எதுனாலும் கேளுன்னு சொன்ன அப்படின்னு வா கேட்கறா. சரி நான் கொடுத்த வார்த்தையை காப்பாத்துவேன் நம்ம ஹீரோ சொல்றான். என்ன விட்டுட்டு நீங்க மட்டும் என்ஜாய் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி ரோன் அந்த இடத்துக்கு வந்துருத்தா. நானே நீயும் ஜாயின் பண்ணிக்கன்னு மாதிரி நான் சொல்லவோ சரி நான் அவ்வளோ ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா பொண்ணுங்களுமே நம்ம ஹீரோவை சுத்தி தான் நிக்கிறாங்க. இப்படி இருந்தா எங்க ரிலாக்ஸ் ஆகுறது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அடுத்ததான் அந்த சால்மட்டோரியன் பிரின்ஸ் வந்து கிங்கா சக்சஷன் ஆகிறதுக்கு ஒரு டஞ்சனுக்கு போய் தான் ஸ்கில்ல ப்ரூவ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஹீரோவையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருக்கான். சால்மட்டோரியாவில் இருக்கக்கூடிய ராயல்ட்டிக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த சீக்ரெட் டஞ்சனுக்கு தான் அடுத்து நம்ம ஹீரோ போக போறான்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.